இது கட்டாயமா ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்ஐஏ பாருங்க, தென்னிந்தியாவில் பல நபர்கள் மீது, பல ஆர்கனைசேஷன்ஸ் மீது கண்ணு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ கேரளாவில் பாருங்க, பல ரெய்ட்ஸ் தொடர்ந்து நடக்குது. நம்ம கர்நாடகாலே நடக்குது, ஆந்திராவில் நடக்குது, தெலங்கானா நடக்குது. ஏன்னா என்ஐஏவோட மேண்டேட் என்ன இருக்குதுங்க? இப்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், அங்கேயும் என்ஐஏ கண் வச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா எங்கெல்லாம் தீவிரவாதிகள் ரீக்ரூப் ஆகிறாங்க, புது இதில் வராங்க, புது பேரில் வராங்க. அப்புறம் தென்னிந்தியாவுக்கு ஏன் இந்த தீவிரவாதிகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு ஏன் கருதுகிறாங்கன்னா, இலங்கையில் உங்களுக்கு கொழும்புல ஒரு பிளாஸ்டர் நடந்தது, ஞாபகம் இருக்குது? அப்பால ஒரு சர்ச்சு இதில். அதுக்கு பிறகுலேருந்து என்ன பார்த்தீங்கன்னா, அந்த சம்பவத்தில் சில அதுக்கு தொடர்பு எங்கேயோ தென்னிந்தியாவில் இருக்குதுன்னு அப்போவே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதனால பாருங்க, ஸோ இந்த மாதிரி எலிமெண்ட்ஸ் எல்லாம் ஆக்டிவாக இருக்காங்க தென்னிந்தியாவில். அவங்கெல்லாம் ஸ்லீப்பர் செல்ஸ், அதாவது இப்போ ஒன்று ஆக்டிவாக இருக்காங்க, டப்புன்னு இது பண்ணுவாங்க. அதனால ஒரு கண் வச்சுட்டே இருக்காங்க, மானிட்டர் பண்ணுறாங்க. சர்வேலன்ஸில் பல பேர் இருக்காங்க, பல நபர்கள் இருக்காங்க. அந்த தொடர்பில் கிடைக்கிற இன்ஃபர்மேஷன்ல தான் அவங்க போகிறாங்க. இப்போ பாருங்க, இப்போ தீவிரவாதிகள் வந்து ரீக்ரூப்பிங்கில் என்ன சந்தேகப்படுறதுன்னா, ஒன் இப்போ அது சொல்லப்படுறது தீவிரவாதிகள்லாம் இப்போ ஒன்றா சேர தயார். அது இஸ்லாமிஸ்ட் குரூப்ஸாக இருக்கட்டும், இஸ்லாமியருக்கு அதாவது தீவிர இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், இல்லை எந்த குரூப்பாக இருந்தாலும் சில இது பண்ணிக்கிறாங்க, ரீக்ரூப் பண்ணிக்கிறாங்க. பட் அவங்க மேலே வாட்ச் சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சுட்டே இருக்கு. இதில் அரசியல் கிடையாது, இது பாதுகாப்பு மேட்ரு. பட் சீமான் வந்து அவரோட இது முதல்ல எல்டிடிக்கு சப்போர்ட் கொடுத்தாரு, விடுதலை புலிகளுக்கு இது பண்ணாரு, பிரபாகரனை இது பண்ணியிருக்காரு. அது அவரோட அரசியல் ஒரு பாலிசியாக வச்சிருக்காரு. பட் அவர் கட்சியில வந்து சேர்ந்தவங்க யாரு, தொண்டர்கள் யாரு, அவங்க என்ன செய்யறாங்க, அது ஒரு மேட்டர் இம்பார்ட்டன்ட் ஆயிட்டு. இப்போ என்ஐஏ வந்து என்டிகே நம்ம தமிழ் கட்சி மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஒன்றும் யாரும் ஏவி விடலை. அந்த மாதிரி நினைப்பது சரியில்லை. அண்ட் அவர் ஏதோ தன் மேல அட்டாக் நினைச்சுக்கிறாரு, தன்னை ஏதோ அமுக்க இல்லை, அது இல்லை. ஏன்னா அவர் கட்சி அவர் கட்சியில இருக்கிற நபர்களை பத்தி அவருக்கு முழுக்க தெரியுமா? அது ஒரு பெரிய கேள்வி இல்லை. அவங்க பேக்ரவுண்ட் என்ன, அவங்க ஆக்டிவிட்டிஸ் என்ன, ஏதோ ஒரு ஆதாரம் இல்லாம எக்ஸ் ஒய் ஜெட்னு போக மாட்டாங்க என்ஐஏ. அந்த என்ஐஏக்கு நான் திருப்பி சொல்றேன், அவங்கள்ட்ட பல இன்டெலிஜென்ஸ் இது இருக்கு. எப்போ ஃபோன் டேப் பண்றாங்க, இது அதுக்கு எல்லாம் அவங்களுக்கு அத்தரைஸ். டெரரிஸ்ட் லிங்கை தான் பார்க்குவாங்களா, அவங்க அரசியல் பத்தி அவங்களுக்கு இது கிடையாது. பட் எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க தீவிரவாதி இயக்கத்தோடையோ இல்லை மற்ற தீவிரவாதிகளோட இதோட கான்டாக்ட்ல இருக்கீங்க, இல்லை ஏதாவது செய்ய பார்க்குறீங்க, ஏதாவது பிளான் பண்றீங்கன்னா அவங்க வாட்ச் வச்சுப்பாங்க. அவங்க வேலை அது. இந்த கொழும்புல ஏற்பட்ட இந்த சர்ச்சு முன்னாடி ஏற்பட்ட இதுக்கு அப்புறம் பிளாஸ்டுக்கு அப்புறம் தென்னிந்தியா மேல ஒரு இது வைக்கணும்னு முடிவு எடுத்திருக்காங்க டெல்லியில, இதுல சந்தேகமே இல்லை. அதனால இப்போதைக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. பட் சீமான் அவர் ஏன் இவ்வளவு ரியாக்ட் பண்றாரு? ஓ, நம்ம கட்சி மேல இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்துருது, இது நம்மளையும் பாதிக்குமோன்னு சொல்லி அவர் ரியாக்ட் பண்றாரு, அவர் டிஃபென்ஸ் பண்றாரு, அது நேச்சுரல் தான். பட் பொதுமக்கள் என்ன பார்க்க போறாங்க? என்ன எவிடன்ஸ் வருது, என்ன இது நடக்குது, இது ப்ரிலிமினரியா என்கொயரி பண்ணி சம்மன் பண்ணி என்கொயரி பண்றாங்க. இந்த நேரத்தில் என்ன ஆகும் பாருங்க, இதெல்லாம் எவிடன்ஸ் என்ன இருக்குன்னு இம்பார்ட்டன்ட். ஏன்னா எவிடன்ஸ் என்ன கலெக்ட் பண்றாங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம த நம்ம தமிழ் கட்சிக்கு அபாயம், அவங்க மேல தடை வந்துடும் அப்படி சொல்வதெல்லாம் சரி. ஏன்னா இப்போ கட்சிக்கிட்ட அவங்க போல, அவங்க சில நபர்கள்கிட்ட போயிருக்கிறாங்க. எந்த நபர்களுக்கு நம்ம என்டிகேவோட தொடர்பு இருக்கலாம், அவங்க கட்சி உறுப்பினராக இருக்கலாம், அது அவங்க ஒரு ஆக்டிவிட்டியா இருக்கும். பட் மற்ற நேரங்களில் அவங்க என்ன செய்யறாங்க அது பொறுத்து இருக்கு. இப்போ அதனால உடனடியாக கட்சி மேல தடை வரப்போறது, இது BJP க்கு சாதகமாக ஒரு செயல் சொல்வது அது கரெக்ட் இல்லை. ஏன்னா எவிடன்ஸ் வேணுங்கல்ல. அண்ட் நீங்க யாரு என்ஐஏ இந்த மாதிரி செயல்படக்கூடாது, தேர்தலாக செய்யறாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா அது சரி வராது. அண்ட் அப்புறம் பாருங்க, ராஜீவ்காந்தி படுகொலைக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மேல எப்போதுமே சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் ஒரு கண் வச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த சம்பவம் நடந்த போது ஒண்ணுமே தெரியலையே, தமிழ்நாடுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குமா நடந்ததுல கேள்வி வந்துருச்சு. அந்த மாதிரி லோக்சபா தேர்தல் வரும்பொழுது, பார்லிமெண்ட் தேர்தல் வரும்பொழுது அவங்களுக்கு வாட்ச் அதிகம் வைக்க வேண்டியிருக்கு. இப்போ central intelligence bureau, home ministry, நம்மளோட ஆர்ஏடபிள்யூ, அதாவது இந்தியாவோட external intelligence organisations, security agencies, அவங்க எப்போதும் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல் வரும்போது எல்லாமே கொஞ்சம் அதிகமாக கண்காணிப்பு இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஆகிடக்கூடாது. எந்த மாதிரி இன்சிடென்ட்? ஸ்ரீபெரும்புத்தூர்ல ஆச்சு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, அந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது. அதனால தான் வாட்ச் வச்சுட்டே இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம இது சீமானுக்கு பாதிக்கும், இல்லை சீமானோட கட்சியில் இருக்கிறவங்க இதில் இன்வால்வ், அந்த மாதிரிலாம் ஒன்றும் நம்ம கன்க்ளூஷனுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. போக போக தெரியும், சில நபர்கள் இருக்காங்க, அவங்க தொடர்றாங்க. ஆனால் எல்லா கட்சிகளும் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செயல்படுறாங்க, அதை விட்டுட்டு சீமான் எல்லாம் தான் தலையில் எடுத்துக்கிறாரு. என்ன வந்து கேளுங்க, அவங்க ஒன்றும் செய்யல, இது அது தேவையில்லையே. அது உங்களை யாராவது சொன்னாங்களா? சொல்லலையா? அப்போ எதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க? பாருங்க, பல முறை பிரதமர் சொல்லிட்டாரு, தமிழ்நாடு எனக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் தமிழ்நாட்டில் இப்போதைக்கு கூட்டணி இல்லாமல் BJP தனியாக நின்று கொண்டு இருந்தாலும் வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலில் கட்டாயம் போட்டியிட்டு முடிஞ்சதை செய்வோம். எவ்வளோ தூரம் மக்கள் நமக்கு என்ன சப்போர்ட் கொடுக்குறான்னு பார்ப்போம். இப்போ வரைக்கும் தனியாக இருக்கிறோம், போப்போ என்ன ஆகுது பார்ப்போம். ஏன்னா Annamalai இதுக்காக இவ்வளோ பண்ணியிருக்காரு. இப்போ பாத யாத்திரை முடியும் பொழுது பார்த்தீங்கன்னா பிரதமர் வந்து தன்னோட அப்பீல் விடுவார். ஏன்னா அவருக்கு தமிழ்நாடை பொறுத்து மட்டும் பிரதமருக்கு இந்த நம்பிக்கை இருக்குது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கட்டாயமாக BJP ஓட தாமரை இங்கே நல்லா வளரும், அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்குது அவருக்கு. இப்போதைக்கு பாருங்க, ஒன்றும் அதாவது இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா அதிமுக திருப்பி BJP ட்ட வருமானா, அந்த மாதிரி டெல்லி லெவலில் BJP யில் அந்த மாதிரி அவங்களுக்கு இன்புட்ஸ் அந்த மாதிரி இல்லைங்க. நம்ம இந்த தடவை தனியாக போட்டிட வேணும், சரி போட்டிட்டு வரணும், அந்த மாதிரி தான் அவங்க மென்டலாக மேக்கப் பண்ணியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ திமுக கூட்டணியில என்ன ஆகுது, இட ஒதுக்கீடு எப்படி போயிட்டு இருக்கு? நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, காங்கிரஸோடைய பேச்சுவார்த்தையில சிக்கல்கள் இருக்குது. அவங்க கேட்ட சீட்டு கொடுக்க முடியாது, கேட்ட நம்பர் ஆஃப் சீட்ஸையும் கொடுக்க முடியாது. இதற்கிடையே என்ன நீங்க பாக்குறீங்கன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்குள்ளே உள்பூசல் அதிகமா இருக்குது. இப்போ பாருங்க, அந்த சிவகங்கை சீட்டுக்கு நம்ம ப சிதம்பரம் மகன் கார்த்திக் சிதம்பரம்க்கு டிக்கெட் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டதாக இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதில் பல பிரச்சனைகள் வருது. காங்கிரஸுக்கு நம்ம முன்னையே சொல்லியிருக்கோம், சோனியா காந்தி அக்டோபர் மாதத்தில் சென்னை வந்தபொழுது காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சோனியாட்ட ஒரு கோரிக்கை என்ன வச்சாங்கன்னா, நீங்கள் ஸ்டாலின்ட்ட பேசி எங்களுக்கு அதிகமாக சீட்டு வாங்கி கொடுங்க, நம்மெல்லாம் நிற்கணும், நம்ம தான் இம்பார்ட்டண்ட்டு, டிஎம்கேயோட லாங் ஸ்டாண்டிங் அலை அப்படி இப்படின்னு கேட்டு பார்த்தாங்க. சோனியாவும் கேட்டாங்க, நீங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருந்தீங்க கேட்டாங்க. அப்புறம் என்ன கூறப்பட்டது, கர்கேட்ட கூட சொன்னாங்க, நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எவ்வளோ ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தெரியலையே தமிழ்நாட்டில், நம்ம எப்படி அதிகமாக இடத்த கிடைக்குது கேட்குது. அப்புறம் இந்த தடவை பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு வந்து இருபத்தி நாலு ஏப்ரல் மே தேர்தலில் என்ன மாதிரி ஒரு டைரக்ஷனில் ரிசல்ட் வரப்போகிறதுங்கிறது ஒரு தெரியும்.